They don't have that access, but we.
London Eye River, Buckingham Palace, Buckingham Palace.
எந்த நோக்கத்துக்காக இந்த பயணம் மேற்கொண்டீங்க london?
அது வந்து சுற்றுலா பயணத்துக்காக தான் போயிருந்தோம். அது போக என்னுடைய அண்ணன் மகள் யூகேல எம்பிஏ படித்து விட்டு அந்த நாட்டிலேயே வந்து வேலை செய்கிறாங்க. அதனால் அவங்களுடைய வழிகாட்டுதலோடு நாம் போய் வரணுன்றதுனால போய் வந்தோம். ஒரு london வந்து ஒரு நல்ல நகரம், அதாவது மிக குளிர்ந்த பிரதேசம். நான் போய் வந்தது வந்து சம்மர்னு சொல்கிறாங்க அந்த நாட்டில். ஆனால் அந்த சம்மரில் கூட எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட்டு இருக்கக்கூடிய வெப்பநிலை தான் அங்கே இருக்குது. அப்போ சாதாரணமாக வந்து நாம் வந்து என்ன பண்ண முடியாது, வெளியிலெல்லாம் வர முடியாது. ஆனால் என்னுடைய அனுபவத்தில் அங்கே இருக்கிற எல்லா கட்டிடங்களும் உள்ளே போகிறதுலேருந்து வெளியில் வர வரலும் மொத்தமே வந்து ஏர் கண்டிஷன்டு அல்லது ஏர் ஹீட்டர்டு ரூமாக, ஏர் டைட்டு அறைகளாகவே எல்லாமே செய்ய செய்து வச்சுருக்காங்க என்ட்ரன்ஸ்லேருந்து. அதனால் அந்த கண்டிஷனில் இருந்தால் தான் வீட்டுக்குள்ளார நாம் நிம்மதியாக இருக்க முடிகிறது. வெளியில் வந்தோம்னா நம்ம வந்து தெர்மல் கோட்டு, தெர்மல் வியர், க அதாவது நம்ம கையிலிருந்து கழுத்து வரையிலும் தெர்மல் வியர் உடைகளை அணிந்து அதுக்கு மேலே தான் சாதாரண உடைகளை போட்டுக்கின்னு போய் வர மாதிரியான ஒரு சிலை. இல்லைன்னா கை கால்லாம் வரிச்சிடுற அளவுக்கு அங்கே வந்து தட்பவெப்பநிலை அந்த அளவுக்கு மிக குளிர்ந்த பிரதேசமாக அது இருக்குது.
என்னென்ன பார்த்தீங்க லண்டன்ல நீங்கள்?
அங்கே அதாவது முக்கியமாக பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. குறிப்பாக அந்த பிரிட்டிஷ் அரசாங்கம், எலிசபெத் அரண்மனை, அது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு அரண்மனை. அந்த அரண்மனையை பார்க்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அவங்க பயன்படுத்திய அறைகள், அவங்க என்னென்னலாம் பயன்படுத்தினாங்க, அது ஒரு அதாவது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆகுது அது வேகமாக.